அத்தியாயம் 13 பிளாசம் ரீப்பர். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. நீங்கள் 5 அரிய XP உருண்டைகளை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 5 எலீட் XP apps பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் மரத்தை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் மரத்தை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். அட்லஸ் ரேங்க் பி டிக்கெட்டுகளை விரைவாக திறந்து கட்டுமானத்திற்கான பொருட்களையும் ஒரு சில XP ஆர்க்களையும் சேகரித்தது. இந்த நேரத்தில் அவருக்கு ஆச்சரியமாக அவை வழக்கமான அரிய தர உருண்டைகள் அல்ல. அவர் உண்மையில் சில எலைட் கிரேடுகளை பெற்றார். அவர் இதுவரை எந்த XP ஆர்க்ஸையும் தனது துணை அதிகாரிகளுக்கு பயன்படுத்த முயற்சிக்கவில்லை. எல்லாவற்றையும் ஒழுங்கமைத்த பிறகு அவர் அவற்றைச் சோதிப்பார். இப்போதைக்கு கையாளுவதற்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தன. எல்லாவற்றிற்கும் மேலாக இது இரண்டாவது நாள் மட்டுமே. முதல் போர் தொடங்குவதற்கு 12 நாட்களுக்கு முன்பு அவர் திடமாக இருந்தார். சரி, எனக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும் என்று அவர் முணுமுணுத்தார், குறைந்தபட்சம் எல்லாவற்றையும் செய்ய திட்டமிடுவதற்கு முன். அவரது அமைப்பு ஒரு அரிதானது, ஒரு SSS தரவரிசை அல்டிமேட் கச்சா சிஸ்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதுவே அவருக்கு ஒரு பெரிய தொடக்கத்தை கொடுத்தது. ஆனாலும் அந்த நம்பிக்கையை ஆணவமாக மாற்றுவதை விட அவருக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு இறைவனுக்கும் அவரவர் தனித்துவமான அமைப்பு இருந்தது. அது என்ன விசித்திரமான திறன்கள் அல்லது உத்திகளை கொண்டு வரக்கூடும் என்று யாருக்கு தெரியும்? அவர் மிகச்சிறந்த ஒன்றை வைத்திருந்ததால் மற்றவர்கள் அவருக்கு போட்டியாகவோ அல்லது மிஞ்சவோ வழிகளை கண்டுபிடிக்க மாட்டார்கள் என்று அர்த்தமல்ல. நகர்ந்து அட்லஸ் ரேங்க் ஏ டிக்கெட்டுகளில் முதல் டிக்கெட்டை திறந்தார். அது காற்றில் உயரமாகச் சுழன்று திடீரென தீப்பிடித்து பின்னர் சாம்பலாக சிதறியது. புகைந்து கொண்டிருந்த தீக்குச்சியிலிருந்து ஒரு மரப்பெட்டி வெளிப்பட்டு மென்மையான பச்சை நிற ஒளியுடன் மெதுவாக துடித்தது. நீங்கள் ரேங்க் ஏ உருப்படியை பெற்றுள்ளீர்கள். எவர்ப்ளூம் விதை பாக்கெட். மந்திரிக்கப்பட்ட விதைகளின் தொகுப்பு. விதைகளா? அட்லஸ் முணுமுணுத்தார். அது அவருக்கு தேவையானதுதான். அவரது தீவு இன்னும் பெரும்பாலும் தூசி நிறைந்த மணல் மற்றும் பாறைகளின் தரிசு நிலமாக இருந்தது. புல் திட்டுகளும் சிதறிய பூக்களும் பூக்க ஆரம்பித்திருந்தாலும். ஏட்ரிக் அட்லஸின் எண்ணங்களை உணர்ந்தது போல் ஒரு குறுகிய வில் கொடுத்தார். என் ஆண்டவரே, அந்த விதைகள் தீவை நோக்கமாக கொண்டவையா?
அவர்கள். அது குறிப்பிடத்தக்க வகையில் வசதியானது.
அத்தியாயம்.
அவற்றை நடவு செய்வதற்கு நான் பெருமைப்படுவேன். அட்லஸ் சிரித்தார். நீங்கள் எல்லாவற்றிலும் நல்லவர் போல் தெரிகிறது, இல்லையா? என் இறைவனுக்கு தேவையானதைச் செய்வதில் நான் வல்லவன். அப்படியானால் எடு. அட்லஸ் மரப்பெட்டியை அவனிடம் நீட்டினான். எட்ரிக் அதை தலையசைத்து ஏற்றுக்கொண்டார். வேலைக்கு செல்வதற்கு முன் மீண்டும் ஒருமுறை வணங்கினார். கரியன் அட்லஸ் பக்கம் திரும்பினான். என் ஆண்டவரே, நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லது நான் எட்ரிக்கிற்கு நடவு செய்ய உதவ வேண்டுமா? இல்லை, இங்கேயே இரு. எனக்கு நீ விரைவில் வேறு ஏதாவது தேவைப்படலாம். புரிகிறது, my Lord. ஒரு நொடியும் வீணடிக்காமல் அட்லஸ் அடுத்த டிக்கெட்டுக்கு சென்றார். இது ஒரு செழுமையான ஊதா நிறத்துடன் பளபளத்தது. அது காற்றில் சுழன்றது, மெதுவாக தரையில் இறங்குவதற்கு முன் பச்சை நிறத்தில் ஒளிரும். அது தரையைத் தொட்ட தருணத்தில் ஒரு ஒளிரும் மந்திரவட்டம் வெளிப்புறமாக மலர்ந்தது. மெல்ல சுழன்று கொண்டிருந்த பச்சை விளக்கிலிருந்து ஒரு வடிவம் வெளிவரத் தொடங்கியது. அட்லஸ் தனது கண்களை சுருக்கி வடிவத்தை உருவாக்க முயன்றார். அது ஒரு பெண்ணா? வெளிச்சம் மங்கியதும் அந்த உருவம் முழுமையாக வடிவம் பெற்றது. ஒரு இளம் பெண் தரையில் W நிலையில் அமர்ந்திருந்தாள். அட்லசுக்கு முதலில் தனித்து நின்றது ஒரு ஜோடி உயரமான வெள்ளை முயல் காதுகள் அவள் தலைக்கு மேல். அவளது குட்டையான பனி நிற முடி அவளது முகத்தை வடிவமைத்து அவளது காதுகளின் மென்மையான ரோமங்களுடன் பொருந்தியது. எளிமையான உடை அணிந்திருந்தாள். ஷார்ட்ஸ், ஒரு நடைமுறை மேல் மற்றும் நன்கு அணிந்த தோட்டக்கலை காலணிகள். அவள் மெதுவாக கண் சிமிட்டினாள், தன் சுற்றுப்புறத்தை சரிசெய்தாள், பிறகு அட்லசுடன் கண்களை மூடிக்கொண்டாள். நீங்கள் ரேங்க் ஏ கேரக்டரை பெற்றுள்ளீர்கள். மீரா ஸ்பிரிங்ஃபுட் பிளாசம் ரீப்பர். சிறுமி அட்லஸை பார்த்து கொண்டிருந்தாள். தலையை லேசாகச் சாய்த்தாள். அவளுடைய நீலக் கண்கள் ஆர்வத்துடன் பிரகாசிக்கின்றன. ஹாய், அட்லஸ் லேசான புன்னகையை வழங்கினார். ஹாய், அவள் மீண்டும் கிண்டல் செய்தாள், ஒரு பரந்த, மகிழ்ச்சியான புன்னகையை ஒளிரச் செய்தாள். ஓ, எனக்கு சம்மன் வந்தது. அவள் சிரித்தாள். என்னால் நம்ப முடியவில்லை. என் வாழ்க்கை முடிந்துவிட்டதாக நான் நினைத்தேன், ஆனால் இல்லை. அதற்கு பதிலாக நான் அழைக்கப்பட்டேன். அட்லஸின் பார்வையைச் சந்திக்க தலையை சற்று பின்னோக்கிச் சாய்த்து கொண்டு அவள் காலடியில் விழுந்தாள். அவள் அவனை விட சற்று குட்டையாக இருந்தாள். அப்படியானால் நீங்கள்தான் என்னை அழைத்தீர்கள்? என்று கேட்டாள். ஹாய், உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் மீரா. அவள் உதடுகளிலிருந்து இன்னொரு மெல்லிய சிரிப்பு.
ஹாய் மீரா, உங்களையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. ஒரு தோட்டக்காரர் இல்லையா? ஆமாம், அவள் உற்சாகமாக தலையசைத்தாள். நான் ஒரு மண்வெட்டியுடன் வேலை செய்கிறேன், செடிகளை கையாள்வதில் மிகவும் நல்லவன். எனக்கு கேரட் என்றால் மிகவும் பிடிக்கும். விதை பொட்டலம் கிடைத்த உடனேயே நான் ஒரு தோட்டக்காரரை வரவழைத்தேன். அது கொஞ்சம் நேரம். இருப்பினும் அவள் மகிழ்ச்சியான தோட்டக்காரனாக இருக்க வேண்டும். ஒரு ரேங்க் ஏ டிக்கெட் மூலம் அவள் அழைக்கப்பட்டால், குறிப்பாக அவள் ஒருமுறை அவளது அசல் உலகில் விழுந்த ஆண்டவராக இருந்தால், அவள் கண்ணில் பட்டதை விட அதிகமாக இருக்க வேண்டும். சரி, Meera, welcome to the team. தீவை கட்டும் இந்த ஆரம்ப கட்டங்களில் நீ பெரிய உதவியாக இருப்பாய் என்று நினைக்கிறேன். ஏய், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அவள் கூச்சலிட்டாள், நடைமுறையில் உற்சாகத்துடன் துள்ளினாள். இந்த பெண் எப்போதுமே அதிக ஆற்றலுடன் இருந்தாளா? ஆர்வத்துடன் அட்லஸ் தாமதமின்றி தனது நிலை திரையை திறந்தார். பெயர் மீரா ஸ்பிரிங்ஃபுட். நிலை 35. பலம் 123, சுறுசுறுப்பு 67, நுண்ணறிவு 87, அரசியலமைப்பு 45, சகிப்புத்தன்மை 98. வேலை விவசாயி மற்றும் பண்ணையாளர். கார்டனின் ஆசீர்வாதம் எஸ் பச்சை கட்டைவிரல் ஏ எதிர்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. ஏ வசீகரமான பேச்சுவார்த்தையாளர். பி சரியான கேரட் கண்டுபிடிப்பான். பி ஹோ டான்ஸ். பி தோட்டத்தின் ஆசீர்வாதம் தாவரங்கள் அல்லது பசுமைக்கு அருகில் சண்டையிடும் போது மேம்பட்ட சகிப்புத்தன்மை மற்றும் சுறுசுறுப்பு. பச்சை கட்டைவிரல் தாவர வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது மற்றும் பராமரிப்பின் மூலம் தாவர ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கார்டனின் ஆசீர்வாதம் மற்றும் பச்சை கட்டைவிரல். உங்களைப் போன்ற தோட்டக்காரரிடம் இருந்து நான் எதிர்பார்க்கும் திறமைகளை மீரா என்று அட்லஸ் குறிப்பிட்டார். எங்கள் பயிர்களை நிர்வகிப்பதற்கும் தீவின் தோட்டம் செழித்தோங்குவதை உறுதி செய்வதற்கும் நீங்கள் முக்கியமானவராக இருப்பீர்கள். ஆம், my Lord. நான் நடவு செய்ய காத்திருக்க முடியாது. அவளுடைய மகிழ்ச்சி கிட்டத்தட்ட அதிகமாக இருந்தது. அட்லஸ் சிறிது நேரம் நின்று அமைதியாக அவளை பார்த்தான். அவள் கொஞ்சம் அழகாக இல்லையா? அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு இனிமை, மேற்பரப்பிற்கு அடியில் இருப்பது போல் உணர்ந்தேன். எதிர்க்க மிகவும் அழகாக இருக்கிறது, அனைவரையும் ஒரு கணம் தயங்கச் செய்யும் அழகால் மூழ்கடிக்கிறது. துரதிர்ஷ்டவசமாக இது நிலையான விளைவை கொண்டிருக்கவில்லை மற்றும் பயனுள்ளதை விட கவனத்தை சிதறடிக்கிறது.
அட்லஸ் புருவத்தை உயர்த்தினார். எதிர்க்க மிகவும் அழகாக இருக்கிறதா? லேசாக முகம் சுளித்தார். மோசமாக இல்லை, நான் நினைக்கிறேன். இது ஒரு வகையான தற்செயலான தற்காப்பு, எதிரிகளை பாதுகாப்பில் இருந்து பிடிக்க ஒரு வழி. நம்பத்தகுந்ததாக இல்லை, ஆனால் ஒரு சிட்டிகையில் ஒரு பிளவு வினாடி தயக்கம் கூட செதில்களை குறைக்கும். அழகான பேச்சுவார்த்தையாளர் உரையாடல்களின் போது மற்றவர்களை எளிதில் வெல்வார். பேச்சுவார்த்தைகள் மற்றும் சமூக தொடர்புகளை மிகவும் சீராக பாயச் செய்கிறார். இப்போது அது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. தனிப்பட்ட இயக்கவியலை வழிநடத்துவதற்கான ஒரு சாமர்த்தியம் மதிப்புமிக்கதாக இருக்கும், குறிப்பாக கீழ்ப்படிந்தவர்களிடையே நல்லிணக்கத்தை பராமரிக்கும் போது. சரியான கேரட் கண்டுபிடிப்பான் மிகச்சிறந்த கேரட்டை கண்டுபிடிக்கும் ஒரு அரிய உள்ளார்ந்த திறன். சரியான கேரட் கண்டுபிடிப்பான் நல்லது, பயனுள்ளது, அவர் நினைத்தார். ஒரு வித்தியாசமான குறிப்பிட்ட வழியில். ஹோ டான்ஸ் எதிரியின் பலவீனமான புள்ளிகளை குறிவைத்து துல்லியமான தாக்குதல்களின் விரைவான தொடர்களை செயல்படுத்துகிறது. ஆனால் ஹோ டான்ஸ் அது முற்றிலும் வேறு விஷயம். அப்படியானால் அவள் உண்மையில் ஒரு மண்வெட்டியுடன் சண்டையிடுகிறாளா? அட்லஸ் முணுமுணுத்தார். அட்லஸ் அனைத்து தகவல்களையும் எடுத்துக்கொண்டு தலையசைத்தார். சரி, மீரா, மீண்டும் ஒருமுறை குழுவிற்கு வருக. நாங்கள் இன்னும் இந்த மிதக்கும் தீவை கட்டுவதற்கான ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம். எனக்கு உங்கள் உதவி அதிகம் தேவைப்படும். வெளியில் உள்ள நிலப்பரப்பு பெரும்பாலும் பாலைவனமாக உள்ளது. ஆனால் உங்கள் கைகளில் அந்த விதைகளை வைத்து நீங்கள் அதை செயல்படுத்துவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஐயோ, ஹா ஹா, சரி, மீரா சிரித்தாள். ஆரம்ப கட்டம் வேடிக்கையாக தெரிகிறது. பெரிய போர்கள் தொடங்குவதற்கு முன்பு நாம் அனைத்து உற்சாகமான விஷயங்களையும் செய்யும்போதுதான். அவள் சிரித்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு கரியன் முன்னேறி கோட்டைக்கு வெளியே மீராவுடன் சென்றார். முயல் பெண் அவன் பக்கத்தில் மகிழ்ச்சியுடன் துள்ளினாள். ஆஹா, நீங்கள் பெரியவர். உங்களுக்கு கேரட் பிடிக்குமா? அப்பாவி ஆர்வத்துடன் தலையை நிமிர்த்தி கேட்டாள். இல்லை, நான் இறைச்சியை விரும்புகிறேன். ஆனால் நான் முயல்களை சாப்பிடுவதில்லை. தெரிந்து கொள்வது நல்லது, மிஸ்டர் டிராகன் வாரியர். எப்படியும் என் உடம்பில் பெரும்பாலும் மனிதர்கள்தான். அதனால் வித்தியாசமான யோசனைகள் எதுவும் வேண்டாம், சரியா? நான் சொன்னேன், எனக்கு முயல்கள் பிடிக்காது. நிறுத்துங்கள், மிஸ்டர் டிராகன் வாரியர், நீங்கள் அதை விசித்திரமாக ஒலிக்கிறீர்கள். அவர்கள் கோட்டையிலிருந்து மேலும் அலைந்து திரிந்தபோது வெடித்துச் சிரித்துக்கொண்டே சொன்னாள். அட்லஸ் ஆழ்ந்த மூச்சு எடுத்தார். அடுத்த ரேங்க் ஏ டிக்கெட்டை திறக்கும் நேரம். இந்த முறை என்னவாக இருக்கும்? மற்றொரு பாத்திரம், ஆயுதமா? அல்லது அவர் இதுவரை பார்த்த எதையும் போலல்லாமல் ஏதேனும் தனித்துவமான உருப்படியா?